வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதிய மாற்றம் புது ரூல்ஸ் அமலுக்கு வருவது சார்ந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். சிம் கார்டு பயன்படுத்தும் அனைவருக்கும் புதிய விதிமுறை அமலுக்கு வர இருக்கிறது. இனி யாரும் ஏமாற்ற முடியாது. வருகிற ஜூலை மாதம் முதல் சிம் கார்டு தொடர்பான விதிமுறைகளில் மாற்றங்கள் வருகிறது. ஆன்லைன் மோசடிகளை தடுப்பதற்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்தியாவில் அதிகரித்து வரும் ஆன்லைன் மோசடிகளை தடுப்பதற்கு இந்த புதிய விதிகளை ட்ராய் அமல்படுத்துகிறது. உங்களுடைய சிம் கார்டு தொலைந்து போனாலோ அல்லது வேறு சில காரணங்களுக்காக புதிய சிம் கார்டை மாற்றினாலோ நீங்கள் இனி உடனடியாக வேறு நெட்வொர்க்குக்கு மாற முடியாது. அதற்கு குறிப்பிட்ட காலம் காத்திருக்க வேண்டும். அதற்கான விதிமுறை ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. மோசடிகளை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிம் கார்டு பயன்படுத்தும் அனைத்து பயனாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். சிம் கார்டுகளை மாற்றும் பயனாளர்கள் தங்கள் தொலைபேசி எண்களை போர்ட் செய்வதில் பிரச்சனை இருக்கிறது. நெட்வொர்க் இணைப்பு போன்ற பிரச்சனைகளும் உள்ளது. இந்த நிலையில் ஆன்லைன் மோசடி மற்றும் சைபர் கிரைம்களை தடுப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக ட்ராய் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றத்திற்கு பிறகு சிம் கார்டுகளை மாற்றுவதன் மூலம் மோசடி செய்பவர்கள் உடனடியாக மொபைல் இணைப்பை போர்ட் செய்ய முடியாது என்று கூறப்படுகிறது. சமீப காலமாகவே சிம் கார்டு மாற்றம் தொடர்பான மோசடி வழக்குகள் அதிகரித்து வருகிறது. சைபர் மோசடி செய்பவர்கள் பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டின் புகைப்படங்களை எளிதாக திருட முடியும். இதன் மூலம் மோசடியாளர்கள் எளிதில் மோசடி செய்ய முடிகிறது. நிறைய பேர் தங்களுடைய மொபைல் போன் தொலைந்து விட்டதால் புதிய சிம் கார்டை வாங்குகின்றனர். அப்போது அவர்களுடைய மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும் ஓடிபி அந்த மோசடியாளர்களுக்கு செல்லும். மோசடி செய்பவர்கள் அந்த ஓடிபி நம்பரை பயன்படுத்தி ஏமாற்றி விடுகின்றனர். இதுபோன்ற மோசடிகளை தடுப்பதற்காக ட்ராய் புதிய விதிகளை அமல்படுத்தியிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக ட்ராய் தெரிவித்திருக்கிறது. வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்களில் கசிந்ததே இதற்கு முக்கிய காரணம். எனவே தனிப்பட்ட தகவல்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்குமாறு ட்ராய் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த புதிய மாற்றம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.